கூறிய அறிவுரைகள் நல்வழிகளாகும். இதை விடுத்து பிறர் கூறுகின்ற தகாத செயல்கள், முறையற்ற செயல்களை செய்ய உங்களுக்கு ஆர்வம் வரும். இவற்றை நீங்கள் தவிர்ப்பது மிக மிகவும் நல்லது. உங்களுடைய இவ்வாறு நீங்கள் செய்தால் தவறினால் உங்கள் வாழ்க்கையானது அடிபாதாளத்திற்கு சென்றுவிடும். உலகில் மனிதர்கள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றனர். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் பொருந்தும். அறிவானவர்கள், அறிவற்றவர்கள், பலமானவர்கள், பலமற்றவர்கள், நேர்மையானவர்கள், நேர்மையற்றவர்கள் என மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றது. அறிவானவர்களையும் அறிவற்றவர்களையும் பற்றி பார்ப்போம். அறிவானவர்கள் என்பவர்கள் தங்களுடைய மூன்று தெய்வங்களாக கூறிய தாய் தந்தையரையும் ஆசிரியரையும் மதித்து வாழ்கின்றவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் சீராக படிப்பறிவு பெற்று செல்வ வளத்துடன் தங்கள் குழந்தைகளை பேணி காத்து அவர்கள் வாழ்க்கை சீராக செயல்படுகின்றது. செல்வ செழிப்புடன் வாழ்கின்றார்கள். இவர்கள் அறிவுடையவர்கள் என்று கருதப்படுகின்றது. அறிவில்லாதவர்கள் என்பது தினமும் தங்களுடைய வாழ்க்கையில் மூன்று தெய்வங்களாகிய தாய் தந்தையரையும் ஆசிரியரையும் மதிக்காமல் தங்களுடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டு இன்று அன்றாட கூலி வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டு தேவையற்ற செயல்களை செய்து கொண்டு வாழ்கின்றவர்களை அறிவில்லாதவர்கள் கருதப்படுகின்றனர். உடல் பலமானவர்கள். இவர்கள் உடல் அளவில் மட்டுமல்லாமல் மனதளவிலும் பலமாக இருக்கின்றனர். காரணம், அவர்கள் தங்கள் ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் சொல்கின்ற அறிவுரையை கேட்டு வளர்ந்ததனால் தங்கள் உடலையும் ஆரோக்கியமாக உடற்பயிற்சி செய்தும் தங்கள் வாழ்நாளில் வாழ்கின்றனர். இவர்கள் உடல் பலமானவர்களாக கருதப்படுகின்றனர். இந்த உடல் பலம் உள்ளவர்கள் தங்களுடைய அடுத்த சந்ததியினருக்கு நல்ல உடல் பலத்தையும் தங்களுடைய குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்திலும் சிறந்த அறிவாளிகளும் வாழ்வதற்கு அவர்கள் வழிவகுக்கின்றார்கள். உடல் பலவீனமற்றவர்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பருவ காலமாகிய 12 வயதிலிருந்து 18 வயதிற்குள் தங்களுடைய தாய் தந்தையரையும் ஆசிரியர்களையும் சொல்படி கேட்காமல் தான் தோணித்தனமாக வாழ்க்கை வாழ்ந்ததனால் அவர்கள் தீய பழக்கத்திற்கு அடிமைப்பட்டு பான்பராக், குட்கா, கைனி, மது போன்ற தீய பழக்கங்களில் தங்களை பழக்கிக் கொண்டு அதன் காரணமாக தங்கள் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் செயலிழக்கச் செய்து இதன் காரணமாக தனது குடும்பங்களையும் தாய் தந்தையருக்கு மன வருத்தத்தை அதிக ஏற்படுத்தி அவர்களையும் கவலைக்கு உள்ளாக்கி விடுகின்றனர். அது மட்டுமல்லாமல் அடுத்த சந்ததியினரையும் இவர்கள் அவ்வாறு நடுநிலையில் அவர்களுடைய குழந்தைகளை பெற்றுக்கொண்டு நடுவழியில் விட்டுவிடுகின்றனர். இவருடைய வயது மிக குறைவாக 60-70 வயது வரை ஆரோக்கியமாக வாழ்க்க வேண்டிய அந்த வாழ்க்கையை இவர்கள் 30 வயதிலேயே தன்னை இழந்து விடுகின்றனர். அதன் காரணமாக அவர்கள் குடும்பங்களும் அவரை சார்ந்திருந்த கை குழந்தைகளும் மனைவியர்களும் நடுத்தருவில் விடுகின்றனர். நேர்மையானவர்கள் அவர்கள் அரசு பள்ளியில் படித்தாலும் சரி அல்லது தனியார் பள்ளியில் படித்தாலும் சரி, அங்கு அவர்கள் தங்களுடைய ஆசிரியர்கள் பெற்றோர்கள் கூறிய நல்ல கருத்துக்களை மனதில் ஏற்றிக்கொண்டு அதை வாழ்வில் பயன்படுத்தி தானும் பயன்படுத்தி மற்றும் இந்த சமுதாயத்திற்கு பயனுள்ளவர்களாக வாழ்ந்து தங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து காண்பிக்கின்றனர். நேர்மையற்றவர்கள் இவர்கள் தங்கள் பள்ளி பருவத்திலேயே தனியார் பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி அல்லது அரசு பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளி பருவத்திலேயே தேவையற்ற பழக்கங்களை பழகிக்கொண்டு தானும் தன் உடலை கெடுத்து கொண்டு பிறருக்கு துன்பங்களை விளைவித்து செய்யக்கூடாத குற்றங்களை கொலை, கொள்ளை, கற்பழித்தல் போன்ற குற்ற செயல்களை செய்து கொண்டு தங்கள் வாழ்க்கையை தாங்கள் மிகவும் மிக உயர்ந்ததாகவும் மிகவும் சாதனையாகவும் படைத்து விட்டோம் என்று தன்னைத்தானே உயர்த்தி கொண்டு அவர்கள் மிக கீழ்த்தரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அவர்களுக்கும் அவர்களை பெற்ற அவர்களை சார்ந்து வாழ்கின்ற அவருடைய உற்றார் உறவினர்களுக்கும் மன வருத்தத்தை கொடுத்து தங்களுடைய வாழ்க்கையை வீணடித்தது அல்லாமல் தங்களுடைய குடும்பத்தையும் அவமானப்படுத்தி கொண்டு வாழ்கின்றவர்களே நேர்மையற்றவர்களாக இருக்கின்றனர். இந்த நேர்மையற்றவர்கள் இருப்பதனால்தான் இப்பொழுது இந்த சமுதாயத்தில் நிறைய சீர்கேடுகளானது உண்டாகின்றது. இந்த நேர்மையற்றவர்களை நாம் அதற்கு காரணம் அவர்கள் பள்ளி பருவத்தில் தனது ஆசிரியர் பெற்றோர்களுடைய பேச்சுகளை கேட்காமல் இருப்பதனால் விளைந்த விளைவை கண்டு வேறு ஒன்றும் அல்ல. எனவே மாணவ மணிகளுக்கு நாம் தெரிவிப்பது என்னவென்றால், நீங்கள் சிறந்த அறிவாளிகளாகவும் உடல் வலிமை உள்ளவர்களாகவும் நேர்மை உள்ளவர்களாகவும் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு முக்கிய காரணம் உனது பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான், வேறொருவரும் அல்ல. 1000 உறவுகள் உனக்கு இருந்தாலும் உனக்கு பெற்றோர்கள் தான் முக்கியமான உணவு என்பதை நாம் தெரிந்து கொண்டு வாழ்க்கை நடத்த வேண்டும். அடுத்தது ஆசிரியர்களும் தான் நமக்கு நல்ல வழிகாட்டிகள், வாழ்வினுடைய நல்ல வழிகாட்டிகள் என்பதை தெரிந்து வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று கூறுகின்றேன். வணக்கம்.